ம் அழகா பிடிக்கும். டிங் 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 டி டா டி டா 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 டி.
இன்றைக்குமாய் தியானத்திற்கு ஆதாரமாக
Red color, red color, red color, red color.
ஏசாயா ஆயிரம் வருட அரசாட்சியை குறித்து கர்த்தர் சொல்கிறார். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோட தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோட படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். அவை ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக் கொள்ளும். சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். ஆயிரம் வருட அரசாட்சி இது வந்து நம்ம உலகத்தின் முடிவுல எல்லா யுத்தங்களையும் பண்ணி கர்த்தருடைய தாசர்களை மட்டுமே ஆண்டவர் சேர்த்து கொண்டு வாழ வைப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா?
எப்படி வெளியே போகிறது? ஐடியா.
அப்படி கிடையாது. ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருடைய காரியத்திலும் கர்த்தர் அதை செய்வார். எப்படி படுபயங்கர போராட்டத்தின் காலத்துல வந்து முடிச்சு கடைசியில சொல்ல, அதுக்குதான் சொல்லுவேன், சத்துரு வேற பகைஞன் வேற. சத்துருனா எதிரிகள், அவங்களும் மனுஷர்கள், ஏதோ ஒரு கிளாஷ் ஆயிருக்கும், மன்னித்து ஆண்டவர் திரும்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனுஷர்கள், திரும்ப என்னைக்காவது காம்ப்ரமைஸ் ஆக முடியும். ஆனா பகை அப்படின்னா ஆதாமே வாழ நல்ல அழகான ஆண்டோடைய அழைப்புல அவ்வளவு சுகபோகமா பழங்களெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா அமைதியா நிர்வாணிகள் என்று அறியப்படாதிருந்தார்கள் அப்படின்னா கற்பு கெடாத கன்னியும் விரக்தனும். ஆஹ் அவங்க வந்து அவங்களுக்குள்ள வந்து தன் செக்ஸ் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இல்லாத சுத்தமான வாழ்க்கை அதுதான். தாங்கள் நிர்வாணிகள் அறியப்படாத கபடற்றவங்க. அப்படி பாவம் செய்யாம அழகா புசித்து குடித்து சந்தோஷமா இருக்கும்போது சாத்தான் என்ன பண்றான்? ஆண்டவர் உங்களுக்கு சர்ப்பம், நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க நரி தந்திரம் உள்ளதுன்னு. நரி தந்திரம் உள்ளது இல்ல, சர்ப்பம் தான் தந்திரம் உள்ளது. அது என்ன பண்ணுது? உங்களுக்கு ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரோ, புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரோ, நீங்க புசித்தால் தேவர்களை போலாவீர்கள், அதனாலதான் உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு நாலஞ்சு குழந்தைங்க இருக்குன்னா அதுல ஒரு பிள்ளைகிட்ட போய் அடுத்தவன் பேசுவான், உங்க வீட்டுல யாருக்கு ரொம்ப செல்லம், உங்க அப்பா யாருக்கு நல்லா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு, உங்க அம்மா யாரை நல்லா வச்சிருப்பாங்க, பாத்தியா உன் தங்கச்சிக்கு தான் நல்லா செய்யறாங்க, உனக்கு செய்யல, நீ வீட்டு ஆம்பளை பையன் நீ கிறுக்கு எங்கனங்க அவ்வளவு வேலையும் செய்யறான், உன் தங்கச்சிக்கு உங்க அக்காவுக்கு என்னமோ நீ என்ன கண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவன் ஆமா அவன் மனசை அப்படியே பின்வாங்க வச்சு, ஆமா நீ அந்த நிலத்தை வித்து கேளு, எப்படினாலும் எல்லாருக்கும் வித்து வித்து நகை தானே போட போறாங்க, நீ அதை வித்து கேளு, இதை அடமானம் வச்சு கேளு, உங்க அப்பாட்ட இருந்து வாங்க, உனக்கு தானே சொல்றாரு, என்னைக்குனாலும் உனக்கு தானே, அதை இப்ப தந்தானே இப்ப வாங்க வை. வாங்க துணிகரமாய் கை நீட்டும் போது ஒரு நாலு பிள்ளைக்கு தகப்பன் சமமா வச்சிருக்கிறதுல போய் தனக்குரியதை மட்டும் வஞ்சகமா அடைய அடைய ட்ரை பண்ணும்போது கர்த்தர் என்ன பண்றாரு? ஏதேனை விட்டு துரத்தி வீசி கொண்டிருக்கும் சுடரொளி பட்டயத்தை வைக்கிறாரு. அங்கதான் சர்ப்பமானது வஞ்சனையுள்ளதும் மக்கள் மனுஷர் மத்தியில கேடுண்டாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளை வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் எல்லா போராட்டத்தையும் முடித்து திரும்ப கொண்டு வரும்போது கொடிய மிருகங்களும் சாந்தமான மிருகங்களும் கூட சேர்ந்து இருக்குது. அங்கதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியடை தங்கும். ஆட்டுக்குட்டிய ஓநாய் எப்படி கிழிச்சு தின்னுபிடும் தெரியும். ஆனா ஆயிரம் வருட அரசாட்சியில் அவ்வளவு இன்னோசென்டா மாறி வருதெல்லாம். ஓநாய் ஆட்டுக்குட்டியடை தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடை படுத்துக் கொள்ளும், சிங் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான், பலசாலி கூட இல்ல, சின்ன பையன் நடத்துவான். அவ்வளவு அழகாக ஒன்று போல கபடற்றதா மாறுது. பசுவும் கரடியும் கூடிமேம்னு சொல்லிட்டாரு. ஆனால் என்ன சொல்றாரு தெரியுமா? பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும், பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். உடனே அங்க ரப்பர் பாம்பு மாதிரி கிடக்கும் பிள்ளை எடுத்து விளையாடும் சொல்லாதீங்க, அங்க பாம்பு கிடையாது. அது இருந்த வலையில அது கிடையாது, போச்சு. அது புற்றுல பாம்பு கிடையாது. இது மண்ணுல விளையாண்டுட்டு இருக்கும் குழந்தை. ஆக பகைக்கப்படத்தக்கவர்களை சங்காரம் பண்ணி நீக்கி வாழக்கூடிய மக்களை நன்றாக வாழ வைக்கும் கர்த்தருடைய பரிசுத்தமான வாழ்க்கை தான் ஆயிரம் வருட அரசாட்சி. பூமியில எங்கேயோ ஒரு பக்கம் இல்லை, அவரவர் வாழ்க்கையில பூமி மொத்தத்துக்கு சேர்த்து ஆயிரம் வருடம். ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவோ ஆண்டோட பிள்ளைகள் எவ்வளவு பாடுபட்டிருக்கோமோ துன்பப்பட்டிருக்கோமோ, அந்த சர்ப்பமானது போல புத்தி உள்ளது நடுவுல கடந்து எவ்வளவு கலவரத்தை உண்டாக்கி, அது இல்ல நாலு பிள்ளைங்க இருக்க இடத்துல அந்த ஒண்ணு மட்டும் எல்லாருக்கூடதையும் தனக்கு வஞ்சித்து வஞ்சித்து தகப்பனை ஏதோ தாயோ கேட்க போட்டு அவ்வளவு இழுத்து இழுத்து நிறைய கொண்டு போயிருக்கும். மத்த பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த சர்ப்பமானது இருக்காது, மத்த எல்லாரும் குடிக்குவாங்க.
இன்னைக்கு எங்க குடும்பத்துல என்ன மட்டும்தான் ஒதுக்கி விட்டுருக்காங்க, வெளியே போட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் நல்லா சேர்ந்துக்கிட்டாங்க, நான் அழகா இல்லாதனால சேர்க்கல, நான் பைனான்சியலா கீழே போயிட்டனால சேர்க்கல அப்படின்னா, நீ பைனான்சியலா கீழே போனதுக்கு லட்சணம் இல்லாம போனதுக்கு காரணமே நீ சர்ப்பமானதா வஞ்சனையா நடந்துக்கிட்டதுனால. அதனால ஒரு குடும்பத்துல வெளியில இருந்து யாரையும் ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க. பாத்தியா பாத்தியா பாவம் அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க, உன்னதான் சேர்க்கல அப்படின்னு வெளியாட்களுக்கும் ஒரு குடும்பத்துக்குள்ள அக்கறை வேண்டாம்.
பச்சிதோ
கர்த்தர் யார் யாரை எப்படி எப்படி நியாயந்திருக்கிறாரோ அவராக நியாயந்திருப்பார்.
பச்சிதா
கர்த்தருடைய கூட பாடுகளை அனுபவிப்போமே, ஆனால் அவருடைய கூட ஆளுகையும் செய்வோம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் வாக்குத்தத்தம்.
பச்சிதோ
ஆயிரம் வருட அரசாட்சியை இந்த வருடத்தில் பாடுகளும் கண்ணீர்களுக்குள்ளுமாய் வந்திருந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தந்து கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Dindalo
சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் ஏஞ்சலின் Golda Mayor.
Baba
Amen. Hello Rachel, ஓய், எங்க போனீங்க? எங்க வராம அங்க எங்க போனீங்க?
அம்மாக்கு பாக்கக்கு
ஓகே.
Iya.
<laughs>